வணக்கம், என் பேர் தீபக். நான் சேலம் அரசினர் பொறியியல் கல்லூரியில் computer science and engineering final year படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இப்போ தொழில்நுட்பமானது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் புதுசு புதுசாக ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குது, வளர்ந்துட்டே இருக்குது. Artificial intelligence, machine learning, I O T அது இதுன்னு. ஆனால் இப்போது எங்கள் சிலபஸ் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வளரும் போது வந்து நாளுக்கு நாள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஸோ எங்கள் காலேஜ் சிலபஸுக்கும் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே வர டெக்னாலஜிக்கும் இருக்கிற கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக வந்தது தான் இந்த நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் மூலியமாக எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை வச்சு இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸை வந்து எங்களுக்கு ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ இது மாதிரி கோர்ஸ் எல்லாம் நாங்கள் வெளியில் போய் வேறு பிளாட்ஃபார்ம்ஸில் பண்ணோம்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவாகும். அது எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக அஃபோர்ட் பண்ணிட முடியாது. ஸோ அந்த அனைத்து கோர்ஸையுமே வந்து அதே இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு எங்களுக்கு அரசாங்கமானது இந்த நான் முதல்வன் திட்டம் மூலியமாக ஃப்ரீயாகவே வழங்கினாங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து ஏழை மாணவர்கள் மற்றும் அனைத்து வகையான பேக்ரவுண்ட்லேருந்து வர எல்லா மாணவர்களுக்குமே இலவசமாக ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாட்டு அரசுக்கும் எங்கள் முதல்வர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.